Welcome to Jackie Cinemas and Jackie Talkies. Jackie டாக்கீஸ்ல இன்னைக்கு நம்ம ஐ திரைப்படத்தினுடைய ட்ரைலர் ரிவ்யூ பார்க்கலாம். மோஸ்ட் ஆன்டிசிபேட்டட் மூவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரிலீஸ் ஆக போகிற இரண்டு திரைப்படங்கள், ஒன்று வந்து ஐ, இன்னொன்று வந்து என்னை அறிந்தால். ஐ திரைப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு இரண்டாயிரத்தி பதினாலு ஆரம்பத்திலிருந்தே இருந்துச்சு. ஐ திரைப்படம் கடந்த தீபாவளிக்கு வர்றதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பல்வேறு காரணங்களால அந்த திரைப்படம் வந்து தள்ளி தள்ளி ரிலீஸ் தேதி தள்ளி கொண்டே போய் இப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பொங்கலுக்கு அபிஷியலா நாங்க பொங்கலுக்கு வந்து மீட் பண்ணலாம் அப்படின்றத வந்து அபிஷியலா ட்ரைலர்ல சொல்லியிருக்காங்க. ஓகே, ஐ ட்ரைலர் ஓவரால் எப்படி இருக்குன்னு பாத்துடலாம். சங்கர் நிறைய திரைப்படங்கள், பிரம்மாண்ட திரைப்படங்கள் இயக்கியிருந்தாலும் அவர் முதல் முறையாக பி சி ஸ்ரீராமோட கைகோர்த்து செய்யற முதல் திரைப்படம் இது என்பதாலே இந்த திரைப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு மிக அதிக அளவில் இருக்கின்றது. ஒன்று, தமிழ் திரையுலகில் ஒளிப்பதிவாளர்களில் பாலுமகேந்திராவுக்கு பிறகு பி சி ஸ்ரீராமுக்கு என்று ஒரு பெயர் இருக்கின்றது. உதாரணத்துக்கு பி சி ஸ்ரீராம்னு பெயர் வரும்பொழுது கைத்தட்டல்களை கூட நான் வந்து தேட்டர்ல நிறைய இடங்கள்ல நான் பார்த்திருக்கேன். ஸோ பி சி ஸ்ரீராம் என்ற ஜாம்பவானும் சங்கர் என்ற ஜாம்பவானும் இணைகின்ற திரைப்படம் என்பதால் இந்த திரைப்படத்திற்கான எதிர்பார்ப்பு மிக மிக அதிகம். ட்ரைலர்ல சாமிங்கான விக்ரம் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு ஷாட்ல கட் ஷாட்ல காமிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கிறாரு. அவருக்கு வந்து நாற்பத்தைந்து நாற்பதை கடந்தவன்ற மாதிரியே வந்து இல்லை, ரொம்ப சாமிங்கா ரொம்ப லயோலா காலேஜ் ஒரு காலேஜ் பையன் மாதிரி அவர் வந்து ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் Amy Jackson Amy Jackson and Vikram வந்து இரண்டு பேர் வந்து அந்த காதல், அவங்க வந்து ஒரு தனிமையான இடம், இந்த இடத்துல நம்ம இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசுறாங்க. அதன் பிறகு கூன் விக்ரம் வந்து என்ட்ரி. ஸோ இந்த கூன் விக்ரம் என்ட்ரி, அதுல வந்து அவங்க love and pain and revenge அப்படின்ற கட் ஷாட்ல எல்லாமே வருது. இதுல வந்து அவங்க டீசர்ல யூஸ் பண்ண அதே விஷயங்கள் தான் வந்து ட்ரைலர்லையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய காட்சிகளை வந்து அவங்க இன்னமும் பொத்தி பொத்தி தான் வச்சுட்டு இருக்காங்க. பொதுவாக ட்ரைலர்ல வந்து எல்லா, அதாவது அடுத்த வருடம் ரிலீஸ் ஆக போற ஜுராசிக் வேர்ல்டு திரைப்படத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட காட்சிகளை வந்து காமிச்சிருக்காங்க. ஆனா இவங்க இதுல வந்து ரொம்ப தெளிவா பாத்தீங்கன்னா டீசர்ல என்ன காட்சிகள் வச்சாங்களோ அதே காட்சிகள்ல கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ட்ரைலர்ல வச்சிருக்காங்க. சமீபத்துல விக்ரமுடைய ஒரு புகைப்படம் இணையத்துல உலாவிட்டு இருந்துச்சு. அதுல வந்து ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணிட்டு ரொம்ப டயர்டா உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஸ்டில்லு, ரொம்ப உடம்புலாம் இழைச்சி போய் ஒல்லி குச்ச மாதிரி இருக்கிறாரு. பட் இந்த ட்ரைலர்ல அவர் பார்க்கும்பொழுது அந்த பாடி பில்டர்ஸ், பாடி பில்டிங் அந்த உடம்பும் அந்த பாடி பில்டருக்கான அந்த உடம்பும் இந்த புகைப்படத்தையும் பார்க்கும்பொழுது எவ்வளவு உழைப்பு அதுல இருக்குன்றதை நம்மளால கண்கூடாக பார்க்க முடியுது. ரஹ்மானுடைய மியூசிக் வந்து என்னை பொறுத்தவரையிலும் அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம நைன் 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 அரிக்காம அவர் அவர் பாட்டில் விட்டுட்டு அவருக்கான ஒரு டைமை கொடுத்துட்டு நீங்க அவர்கிட்ட வந்து மியூசிக் கேட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒரு பெப்பியான மியூசிக்கை கொடுப்பான்றதுல எந்த ஒரு ஐயமும் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த படத்துல அந்த ட்ரைலர்ல அவருடைய பெயர் வரும்பொழுதும் அந்த ஐ படத்தினுடைய எம்பளம் வரும்பொழுதும் வரும் பின்னணி இசை வந்து சும்மா மிரட்டலா இருக்கு.
முக்கியமா மெர்சல் ஆயிட்டேன்னு சொல்ற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். முழுக்க முழுக்க ஆக்ஷன் பிளாக்ஸ் வந்து இந்த ட்ரைலர்ஸ்ல வந்து நிறைய காமிச்சிருக்காங்க. பிசியோட உழைப்பு வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் ட்ரைலர்லேயே தெரியுது. ஏன்னா பிசியோட திறமையை நீங்க வந்து பார்க்கணும்னா ஒரே ஒரு பாட்டு தான், சந்திரலேகா ஒரு பாட்டு. அந்த ஒரு பாட்டுக்கான அந்த லைட்டிங், அதுக்கான மெனக்கடல் இதுவரையிலும் தமிழ் சினிமா வந்து யாரும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒளிப்பதிவாளரும் ட்ரை பண்ணாத விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க திரும்பவும் சொல்றேன், அந்த சந்திரலேகா சாங் ஒண்ணு போதும். ஸோ இந்த படத்துல மிகப்பெரிய அந்த அவருடைய இன்புட் வந்து இதுல ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் வந்து நம்ம வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. ஸோ ஓவராலா என்னை பொறுத்தவரையிலும் ஐ திரைப்படத்தினுடைய ட்ரைலர்ல இன்னும் நிறைய காட்சிகளை அவங்க வந்து சேர்த்திருக்கலான்றது என்னுடைய அபிப்பிராயம். ஓவராலா பாத்தீங்கன்னா எமி ஜாக்சன், விக்ரம் இவங்க ரெண்டு பேர் தான் ட்ரைலர் ஃபுல்லா வியாபிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கூன் கேரக்டர், அது அவ்வளவுதான். மற்றபடி வேற எந்த துணை கதாபாத்திரங்களுடைய விஷயங்களும் இதுல வந்து அவங்க இன்புட் பண்ணவே இல்லை. எதுவாக இருந்தாலும் நீங்க தேட்டர்ல வந்து பாத்துக்கலான்ற அந்த சங்கருடைய மனோபாவம் ட்ரைலர் முழுக்க தெரியுது. ரொம்ப ரொம்ப இந்த ட்ரைலருக்கே வந்து அவங்க வந்து ரொம்ப யோசிச்சு யோசிச்சு இந்த ஷாட் வைக்கலாமா, இதை வைக்கலாமா, இதை வச்சா இதை வச்சா இதை புரிஞ்சுக்க போறாங்க, இதை வச்சா அதை தெரிஞ்சுக்க போறாங்கன்ற மாதிரியான ஒரு மெனக்கெடலோட தான் இந்த ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு. ஓகே, ட்ரைலருக்கு இது வெளியிடுறதுக்கான இந்த மெனக்கெடல்ல இவ்வளவு விஷயம் யோசிக்கிறப்ப இந்த இரண்டு வருட கால உழைப்பு நிச்சயமா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவுட்புட்டா தான் வரும்னு நான் நினைக்கிறேன். ஐ படம் வெற்றியடைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை Jackie Cinemas, Jackie Talkies மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேற என்ன, இந்த தளம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் சொல்லுங்க. மீண்டும் வேறொரு திரைப்படத்தினுடைய விமர்சனத்தோடோ அல்லது வேறு விஷயத்தோடோ உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackiesekar. நன்றி, வணக்கம்.